வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தளபதி அவர்கள் நான் முன்னாலே சொன்னதை போல் முதலமைச்சரான பிறகு அதற்கு முன்னால் எத்தனையோ முறை இந்த கோட்டை மைதானத்திலே உரையாற்றி இருக்கிறார். இளைஞரை செயலாளராக, செயல் தலைவராக, துணை முதல்வராக பலமுறை பல்வேறு உரைகளை இந்த கோட்டை மைதானத்திலே உரையாற்றி இருந்தாலும் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு முதல் முறையாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டையில் உரையாற்றுவதற்காக வந்திருக்கிறவரை
கேட்டாட போங்க சார். காவல்துறைக்கு அன்பு வேண்டுகோள், இந்த மேடைக்கு வலது இடதுபுறம் காலியாக இருக்குது பாருங்க, ஃப்ரண்ட்ல அனுப்பிச்சு விடுங்க. அங்க தடுக்காதீங்க. ஃப்ரண்ட்ல காலியா இருக்கு பாருங்க, இங்க அனுப்புங்க முதல்ல. மேடைக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் முதல்ல அனுப்பிச்சு விடுங்க. ஃப்ரண்ட்ல அனுப்புங்க, ஃப்ரண்ட்ல கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. மேடைக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மகளிர் அணி அதை முடிஞ்ச உடனே அடுத்த பாக்ஸ், இந்த ஃப்ரண்ட்ல ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க. தொண்டரணி இந்த பக்கம் இந்த பாக்ஸ்ல அனுப்புங்கப்பா, இந்த பாக்ஸ்ல அனுப்புங்க. அசோக் நீ நிக்கிற அந்த பாக்ஸ் ஃபில் பண்ணுங்க, அந்த பாக்ஸ ஃபில் பண்ணுங்க முதல்ல.
அவங்க நிக்கிற கூட்டத்தை அமுச்சு விடுங்கப்பா, உள்ள உட்கார வைக்க சொல்லுங்க.
வலதுபுறம் ரெண்டு சைடு கொஞ்சம் முன்னாடி அனுப்பிச்சு விடுங்க. கொஞ்சம் வேகமா முன்னே கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க. மேடைக்கு இடது வலதுபுறம் இருக்கைகள் காலியாக உள்ளது. கொஞ்சம் வேகமா வரக்கூடிய கழக தோழர்கள் தயவுசெய்து கேட்டு போங்க, மைக் கேட்டு போங்க. இங்க வேலையே இல்லை.
விலைவாசி போராட்டத்தில் மறியலில்.
ஏவா வேலு அவர்களே, காந்தி அவர்களே, மாலை வணக்கம்.
வேலூர் அரக்குவாருக்கு நல்லா தெரியும். ஏன்னா என்னுடைய பொது வாழ்க்கைக்கு ஒரு திறந்த புத்தகம். ஆனா இப்போ தேர்தல் வந்துட்டதால தமிழ்நாட்டில் சில பார்ட் டைம் அரசியல்வாதிகள் வராங்க. யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். யாரு? பிரதமர் மோடி. இன்னைக்கு காலையில நான் ஒரு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு செய்தியை சோசியல் மீடியாங்கிற சமூக வலைதளங்களை பார்த்தேன். நம்ம திட்டங்கள் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே முன்னோடியாக இருக்கு. இன்னைக்கு கனடா நாட்டில் காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு தான் இப்ப கச்சத்தீவு பிரச்சனை பத்தி பேசுறாரு. இந்திய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததை பத்தி இப்ப பாஜக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா நடக்கிறது என்ன? இது அவங்களுக்கு எதிராகவே திரும்பிடுச்சு. தேன்குட்ல கையை வச்சாப்புல இப்ப பாஜக மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. 2014 ஆட்சிக்கு வந்த பாஜக உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லுச்சு? கச்சத்தீவை மீண்டும் வேணும்னா இலங்கை அரசோடு போர்ல தான் ஈடுபடணும்னு உச்சநீதிமன்றத்தில் சொன்னாங்க. இந்த 10 ஆண்டு காலத்துல பிரதமர் மோடி எத்தனை முறை இலங்கைக்கு பயணம் செஞ்சார்? அப்போதெல்லாம் ஒரு முறையாவது கச்சத்தீவை திரும்ப கேட்டிருக்காரா? இலங்கை அதிபரை சந்திச்ச போதெல்லாம் கச்சத்தீவு இந்தியாவுக்கு தான் சொந்தம்னு சொல்லியிருக்காரா? அப்பவெல்லாம் கச்சத்தீவு மோடியோட ஞாபகத்துக்கு வரல. நேரு காலத்துல நடந்தது, இந்திரா காலத்துல நடந்தது எல்லாம் ஞாபகம் இருக்கக்கூடிய மோடிக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் இருக்கா? மாண்புமிகு மோடி அவர்களே, கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் நாள் சென்னைக்கு வந்து நேரு உள் விளையாட்டரங்கத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க. அந்த நிகழ்ச்சியில ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை தரணும், நீட்டுக்கு விலக்கு அளிக்கணும்னு சில கோரிக்கைகளை நான் வச்சேன். அந்த கோரிக்கைகளை முதல் கோரிக்கையா நான் வச்சது கச்சத்தீவை மீட்டெடுக்கணும், மீனவருடைய பாரம்பரிய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என கோரிக்கை வச்ச ஞாபகம் இருக்கா?
அந்த கோரிக்கை மனுவையா இதுவரை படிச்சு பார்த்தீங்களா? எத்தனை கதைகள், எத்தனை நாடகங்கள். நாம கேட்க விரும்புவது, முதல்ல ஆர்டிஐ விண்ணப்பம் போட்ட 4 வேலை நாட்கள்ல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரம் பத்தி எப்படி தகவல் வருது? பாஜக மேல மக்கள் கோபம் நாளுக்கு நாள் அதிகமாகுதுன்னு அவங்களுக்கே புரிஞ்சு போச்சு. அதனாலதான் அந்த பல்டி அடிக்கிறாங்க. சர்வாதிகாரத்தை நோக்கி பயணப்படுகிற பாஜக கிட்ட நீதி, நேர்மை, நியாயம் எதையுமே எதிர்பார்க்கல. அதனாலதான் சட்டத்து மேல நம்பிக்கை வச்சு நீதிமன்றங்களை நாடுகிறோம். மாநிலங்களை எப்படியெல்லாம் சிறைப்படுத்தலாம் என்பதில்தான் பாஜகவோட மொத்த சிந்தனை இருக்கு. ஒண்ணு, மாநிலங்களுக்கான நிதியை தராம முடக்கிறது, இல்லைன்னா ஆளுநர்களை வச்சு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காம முடக்கிறது. இந்த அநீதிகளை எதிர்த்து எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். நாமும் போயாச்சு. செய்தி 2 நாள் வரும் பாருங்க. நேற்றுக்கு கூட கேரள மாநில அரசு 10,000 கோடி ரூபாய் கடன் வாங்க ஒன்றிய அரசு அனுமதிக்கணும்னு உச்ச நீதிமன்றம் போய் வாதாடுறாங்க. கர்நாடக அரசு நீதிமன்றத்தில் போய் வறட்சி நிவாரணம் தர சொல்லுங்கன்னு வாதாடுறாங்க. நாமளும் வெள்ள நிவாரணம் கேட்டு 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 பார்த்தோம், தரல. நாளை காலை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட போறோம்.